எந்த நெஞ்சுக்குள்ளே நீ பிறக்க எனக்கென்ன கவலை என் இறைவா இனி அச்சம் என்பது எனக்கில்லை வழி எங்கும் தடையில்லை தலைவா எந்த நெஞ்சுக்குள்ளே நீ பிறக்க எனக்கென்ன கவலை என் இறைவா இனி அச்சம் என்பது எனக்கில்லை வழி எங்கும் தடையில்லை தலைவா உந்தன் பிறப்பு சிறப்பு தருமே ஆ இறை அரசு நனவாகுமே ஆ உந்தன் பிறப்பு சிறப்பு தருமே இறை அரசு நனவாகுமே உந்தன் என் வாழ்வில் உயிராகுமே உயிராகுமே எந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே பிறக்கவா எந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே பிறக்கவா பாதைகள் தெரியாமல் நான் தெரிந்தேன் வழி காட்டிடும் மின்மீன் நீ பிறந்தாய் பாதைகள் தெரியாமல் நான் திரிந்தேன் வழி காட்டிடும் மின்மீன் நீ பிறந்தாய் உந்தற்கரமானது ஆ எந்த துணையாகுமே ஆ உந்தன் கரமானது எந்தன் துணையாகுமே உந்தன் வார்த்தை என் வாழ்வில் உயிராகுமே உயிராகுமே எந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே பிறக்கவா எந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே பிறக்கவா வாழ்க்கையை இழந்து நான் தவித்தேன் நான் உன்னோடு என்று நீ மலந்தாய் வாழ்க்கையை இழந்து நான் தவித்தேன் நான் உன்னோடு என்று நீ உன் உறவானது ஆ உயிர் துணையானது ஆ உயிர் உறவானது உயிர் துணையானது உந்தன் வார்த்தை என் வாழ்வில் உயிராகுமே உயிராகுமே எந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே இறக்கவா எந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே பிறக்கவா எந்த நெஞ்சுக்குள்ளே நீ பிறக்க எனக்கென்ன கவலை என் இறைவா இனி அச்சம் என்பது எனக்கில்லை வழி எங்கும் தடை இல்லை தலைவா உந்தன் பிறப்பு சிறப்பு தருமே இறை அரசு நனவாகுமே உந்தன் பிறப்பு சிறப்பு தருமே இறை அரசு நனவாகுமே உந்தன் வார்த்தை என் வாழ்வில் உயிராகுமே உயிராகுமே எந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே பிறக்கவா எந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே பிறக்கவா